எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நெல்லிக்காய் வந்து ஒரு 10 நெல்லிக்காய் எடுத்து இட்லி தட்டில் வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. அந்த எல்லாத்தையும் பிச்சு பிச்சு வச்சுக்கோங்க, அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நெல்லிக்காவை. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயத்தூளையும் பெருங்காயத்தூளையும் அதில் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிடுங்க. அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய் அவிச்சு வச்சது எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. ஒரு 20 கிராம் கண்ட மிளகாத்தூள் வந்து எடுத்து அதில் போட்டுக்கோங்க அந்த இதில். அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு 4-5 ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அது போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் வந்து ஒரு 5-6 கரண்டி குழிக்கரண்டி வந்து எடுத்து தனியாக ஒரு கடாயில் கொதிக்க வச்சு அதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த இதில் போட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சுறா புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது சுறா வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்து இட்லி தட்டில் வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. வேகமாகவே வெந்துடும் அது வந்து சுறா வந்து. அதை எடுத்து கழுவிட்டு தோலெல்லாம் பிச்சுட்டு தூள் தூளாக எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ வந்து பெரிய வெங்காயம் எடுத்து அதை வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஒரு எண்ணெய் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த வெங்காயத்தை போட்டுட்டு சாப்பரில் போட்டு வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் 2 போட்டுக்கோங்க, 2 ஸ்பூனு. அது வந்து இந்த தான் பதம், அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. அந்த பிச்சு வச்ச அந்த அந்த இது வந்து சுறா இதை வந்து அதில் போட்டுட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி கிரேவி மாதிரி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. நன்றி.